ரொம்ப காலங்கள் கழித்து மாதங்கள் கழித்து நம்ம சேனலில் ஒரு book review, டிராகனின் நிழல் அப்படிங்கிற புக்கை தான் நம்ம இப்போ ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த புக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்லே நரகத்தின் நிழல் ரிவ்யூ பண்ணியிருந்தோம் அண்ட் நீரின் நிழலும் ரிவ்யூ பண்ணியிருந்தோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து நரகத்தின் நிழலில் வந்து நிறைய முரண்பாடுகள் இருந்துச்சு. எனக்கு வந்து அது ஸ்பைடர் மேனை ஞாபகப்படுத்துச்சு. பட் எமோஷன் ரீதியாக நரகத்தின் நிழல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன் நான் இதெல்லாம் முதல்ல சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடைசியில் புரியும். எமோஷன் ரீதியாக ஒருத்தன் இந்த புக்கை எடுத்து படித்தானா அவனுக்கு லவ் புரியும். இப்போ அவன் சாதிக்கணும்னு வெறியில் இருந்தானா சாதிக்கணும்னு தோணும். ஏன்னா டேரக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஆசைப்படுவாங்க. இந்த புக்கை படித்தா அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாக அந்த புக் நிச்சயமாக இருக்கும். இது தவிர்த்து சூப்பர் ஹீரோ கான்செப்டே அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பார். முதல் புக்கில் இவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நான் பார்த்து வியந்திருக்கேன். ஆனால் ஸ்பைடர்மேன் மாதிரி நிறையா இங்கிலீஷ் படம் மாதிரி ரெஃபரன்சஸும் இந்த புக்கில் இருக்கும். நீங்கள் நெகட்டிவை செக் பண்ணி பாருங்கள். இந்த புக்கை பற்றி நான் ஆல்ரெடி பேசியிருக்கேன், உங்களுக்கு புரியும். ஆனால் ரொம்ப நல்ல ட்ரையாக இது இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீரின் நிழல் என்னோடய ஃபேவரேட்னு சொல்லலாம். ஏன் ஃபேவரேட்னு சொல்கிறேன்னா தொண்ணூற்றி மூணு பக்கத்தில் ஒரு உலகத்தை பற்றி அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அந்த உலகத்தில் இருக்க எமோஷன்ஸ் பற்றி பேசியிருப்பார். பார்பின் மாஸ்டர் ஆகட்டும், மோனா ஆகட்டும், இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக எழுதப்பட்டிருக்கும். முக்கியமாக இந்த புக்கில் வர நரகராரோ அப்படிங்கிற கேரக்டர், வில்லன் கேரக்டர் வந்து அவ்வளோ அழகாக எழுதப்பட்டிருக்கும். அவன் எப்படி அடிமட்டத்துலேருந்து மேலே வந்தான் அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அதுதான் இந்த புக்கில் எனக்கு பிடிச்சது. ஏன்னா தொண்ணூற்றி மூணு பக்கத்தில் ஒரு எமோஷனை கன்வே பண்ணி அந்த கேரக்டர்ஸையும் டெவலப் பண்ணி அந்த எமோஷனை நம்ம ஃபீல் பண்ண வச்சு இதெல்லாமே நடக்கும். ஆனால் இது படிக்கிறப்ப ஹாலிவுட் படம் ஃபீல் வராது. ஒரு தமிழ் படத்துக்கான எமோஷன் எல்லாமே இதில் இருக்கும். அண்ட் நரகத்தின் நிழல் படிக்கிறப்பையும் உங்களுக்கு தமிழ் படத்தில் ஒரு மிடில் கிளாஸ் பையனோட வாழ்க்கை தான் ஞாபகத்துக்கு வரும். அத்தனைக்கு இது ஆர்த்தரோட சொந்த கதை மாதிரி தான். ஏன்னா அவர் வாழ்க்கையில் நடந்த ரியல் லைஃப் ஸ்டோரியையும் சூப்பர் ஹீரோ ஸ்டோரியையும் கலந்து தான் அதில் எழுதியிருப்பார். ரெண்டுமே நல்ல புக்ஸு, ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் நான் இந்த ரெண்டு புக்கை பற்றி முதல்ல பேசுகிறேன்னா, தமிழ் ஃபேண்டசி அப்படிங்கிற உலகம் வந்து ரொம்பவே புதுசு. இங்கிலீஷில் அவ்வளோ ஃபேண்டசி இருக்குது. அதெல்லாம் படிச்சுட்டு நீங்கள் தமிழுக்கு வரப்போ ஒன்றுமே இல்லை தமிழ் அப்படின்னு தான் தோணும், நிச்சயமாக தோணும். ஏன்னா தமிழில் வந்து ஃபேண்டசி எலமெண்ட்ஸ் சுத்தமாக இல்லை. ரியல் லைஃப் ஸ்டோரிஸ் ஏகப்பட்ட நல்ல ஸ்டோரிஸ் இருந்தாலும் கூட ஃபேண்டசின்னு வர்றப்ப, சூப்பர் ஹீரோ பவர்ஸ்னு வர்றப்ப நம்மள்கிட்ட புக் எழுத ஆட்கள் இல்லை. இவர் மொதல் ரெண்டு புக்கில் அதை ரொம்ப அருமையாக செஞ்சுருந்தார். நானே வியந்தேன், ஓகே செம்மையாக எழுதுறாருப்பா, சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானே நிறைய பேருக்கு ரெக்கமெண்டும் பண்ணியிருக்கேன். என் மூலமாகவே ஒரு நாலஞ்சு பேர் வாங்கி படிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு எனக்கு இந்த புக் மேலே கிரேஸ் இருந்துச்சு. பட் தேர்ட் பார்ட்னு வர்றப்ப என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி டிராகனின் நிழல்லாம் என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். டிராகனின் நிழல் இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் Navaneethan அவர்கள் எழுதியிருக்காரு. முதல் ரெண்டு புக்கை படித்தா தான் இது புரியுமான்னு கேட்டிங்கன்னா, படித்தா ரொம்ப நல்லாவே புரியும். படிக்காமையும் சிங்கிள் புக்காக இதை படிக்கலாம். டிராகனுக்குன்னு ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்தில் வந்து டிராகன்ஸ் வாழ்ந்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஏழு டிராகன்ஸ் அதில் மெயினாக இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஓரஸ்னு ஒருத்தன் வர்றான், அட்டாக் பண்ண வர்றான். அவன் வந்து ஏன் அட்டாக் பண்ண வர்றான், அவனுக்கு என்ன தேவை, அந்த போரில் யார் ஜெயிச்சா, இதுதான் கதை.
ஓரஸ் ஏன் அட்டாக் பண்ண வரான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த புக்கை படிங்க. இப்போது பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவ்ஸ் வந்து இது முழுக்க முழுக்க புதுசான ஒரு ட்ரெயின் சொல்லலாம். தமிழில் இப்படி ஒரு புக்கு வந்ததில்லை. டிராகனை மட்டும் வச்சு ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணலாம், மனிதர்கள் அதில் ரொம்பவே கம்மி, ஓரஸ் வில்லன் மட்டும்தான் மனுஷனே தவிர முழுக்க முழுக்க இந்த கதை முழுக்க டிராகன் பற்றி தான் வரும், டிராகனில் இருக்க சக்தி பற்றி தான் வரும். இந்த மாதிரி மூவ் ஆன் ஆகிறது வந்து ரொம்பவே புதுசு. அந்த முயற்சிக்கு மொதல் பாராட்டுக்கள். பாசிட்டிவ்ஸ் வேறு இந்த புக்கில் பெருசாக இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் ரொம்பவே டிசப்பாயிண்டட் இந்த புக்கை படிச்சுட்டு. நெகட்டிவ்ஸ் இதில் நிறையா இருக்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மொதல் ரெண்டு புக்கை எடுத்து இந்த புக்கோட கம்பேர் பண்ணால் மொதல் ரெண்டு புக்கில் எமோஷன்ஸ் அவ்வளோ அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். மோனா கேரக்டர் வந்து நம்மளோட அவ்வளோ அழகாக கனெக்ட் ஆயிருக்கும். நவநீதன் கேரக்டரும் நம்மளோட அவ்வளோ அழகாக கனெக்ட் ஆயிருக்கும். பட் இந்த புக்கு வர்றப்ப டிராகன்ஸோட ஒவ்வொரு விஷயமுமே நம்மளுக்கு சுத்தமாக கனெக்ட் ஆகலை. ஏழு டிராகன்ஸ் பேர் சொல்கிறாங்க, அந்த ஏழு டிராகன்ஸ் பேரும் மண்டையிலே நிற்கலை. அதில் ஒரு டிராகனுக்கு பவர் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்கிறாங்க, அதுவுமே நம்மளுக்கு ரிலேட் ஆகலை. இதுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க, அதுவுமே நம்மளுக்கு ரிலேட் ஆகலை. அண்ட் முக்கியமாக செகண்ட் புக்கில் நான் சொன்னேன்ல, நரகராரோன்னு ஒரு கேரக்டர் நீர் நிழல்ல, அந்த கேரக்டரு வில்லனா அவ்வளோ அழகாக நின்றுருப்பான். ஆனால் இங்கே ஓரஸ்னு வர்றப்ப யாரா நீ போடா மொத அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வில்லனா எனக்கு தோணுச்சு படிக்கிறப்ப. ஏன்னா அவன் பண்ணுற முயற்சி பண்ணுறான் பண்ணுறான்னு சொல்கிறாங்களே தவிர நம்மளுக்கு படிக்கிறப்ப ஓரஸை பெரிய வில்லனாக கன்சிடரே பண்ண முடியல. ஓரஸுங்கிற கேரக்டர் வந்து அவ்வளோ அழகாக எழுதப்படல, கேரக்டருக்கு வந்து ரொம்பவே வீக்காக இருக்குது. அண்ட் டிராகன்ஸை நம்ம எமோஷனாக ரிலேட் பண்ணிக்க முடியல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மொதல் ரெண்டு புக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்க உலகம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதில் இருக்க விஷயங்களையும் அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பார். இப்போ நவநீதன் உலகத்தில் மிடில் கிளாஸ் லைஃப் எப்படி இருக்குன்னு காட்டியிருப்பார், சூப்பர் ஹீரோ லைஃப் எப்படி இருக்குன்னு காட்டியிருப்பார். அது தவிர சின்ன சின்ன உலகத்துக்குள்ளே போனாலும் அந்த உலகம் எப்படி இருக்குன்னு காட்டியிருப்பார். அதே தான் நீரின் நிழல்லையும் மோனா வச்சு முடிஞ்ச அளவுக்கு அந்த புக்கில் வந்து அந்த உலகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அண்ட் மோனா வச்சு அந்த எமோஷனல் விஷயத்தையும் அவ்வளோ அழகாக கையாண்டிருப்பார். வில்லனுக்கான எமோஷனையும் அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார். அதே சமயத்தில் பார்பின் மாஸ்டர் பற்றி அந்த எமோஷன் புக் ஸ்டார்ட் ஆகிறதே புரியாத மாதிரி ஸ்டார்ட் ஆகி இவங்க தான் இருப்பாங்க போல் ஹீரோவான்னு நினைக்கிறப்ப, இவங்கன்னா ஹீரோ இல்லடா மோனாங்கிற ஒருத்தி தான்டா இங்கே ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாமே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த புக் படிச்சுட்டு இந்த புக் படிங்களேன், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ரொம்ப நல்லா புரியும் நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இதில் வந்து வெறும் ஃபைட்டு மட்டும்தான் இருக்குது. டிராகன் வந்து ஓரஸ் அட்டாக் பண்ணுறான், ஓரஸ் வந்து டிராகன் அட்டாக் பண்ணுறான், அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னால் ஃபுல் கதையும் சொல்கிற மாதிரி இருக்கும். ஃபைட்டை தவிர இதில் எதுவுமே இல்லைங்க. ஓப்பனாக சொல்ல போனால் நூற்றி இருபத்தி மூணு பக்கம் இருக்குது. எயிட்டி பேஜஸ் நான் கிராஸ் பண்ணுறப்ப போதும்டா, ட்ரெயின் பண்ணுறாங்க சண்டை போடுறாங்க, ட்ரெயின் பண்ணுறாங்க சண்டை போடுறாங்க, போதும்டா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இதில் ஏகப்பட்ட சக்திகளை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. அதுதான் பிரச்சனை மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் நருட்டோ மட்டும் எடுத்துக்கோங்களேன், அதில் அவ்வளோ சூப்பர் ஃபீஷியல் எலமெண்ட்ஸ் வந்துருச்சு. நீங்கள் நருட்டோ பார்க்காத ஆளே இருக்க முடியாது. இப்போது ஒரு கிராமத்தில் போய் பார்த்தா கூட பசங்க தமிழ் டப்பில் நருட்டோ பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வந்து நான் வந்து பவர் வச்சு எழுத போகிறேன்னு சொல்லிட்டு எழுதுகிறப்ப கொஞ்சம் யோசிச்சு எழுதணும். அந்த பவர் யூஸ் பண்ணிடக்கூடாது, இந்த பவர் யூஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அவர் எல்லா சீரீஸும் பார்த்துட்டு இது எழுதணும். கதையோட ரிலேட் ஆகுதா, அந்த கதையை இன்ட்ரெஸ்டிங் ஆகுதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது பண்ணலை. அதுதான் இந்த கதையோட மிகப்பெரிய ட்ராபேக்னு நான் நினைக்கிறேன். இந்த புக்கை மட்டும் ஒருத்தர் எடுத்து படித்தானா தமிழில் ஃபேண்டசி இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லிட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதை தான் சொல்கிறேன். முதல் ரெண்டு புக்கையும் படிச்சுட்டு மூணாவது புக் எடுத்து படித்தானா ஓகே இவருக்கு வந்து கேப்பபிலிட்டி இருக்குது, இதில் சொதப்பிட்டார், அடுத்த புக்கில் வந்து நல்லா எழுதி வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தோணலாம். இப்போ எப்படி நம்ம லோகேஷ் வந்து விக்ரம் வரப்போ தூக்கி வச்சு கொண்டாடணும், லியோ வரப்போ அவ்வளோதான்டா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாலும் அவனுக்கு கேப்பபிலிட்டி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இந்த ரைட்டரும் நான் அவரை நம்புகிறேன். பட் ஸ்டில் இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. மனுஷங்களோட எமோஷன்ஸ் நம்ம ஃபீல் பண்ணலாம், டிராகன்ஸோட எமோஷன் ஃபீல் பண்ண முடியாது, அதனால உனக்கு ஃபீல் ஆகலையான்னு கேட்பீங்க. பட் அப்படி கிடையாது. ரைட்டிங்காகவே எந்த கேரக்டருமே ஒழுங்காக வரல. அந்த குழப்பங்கள் நிறையா இருக்குது. இந்த டிராகன் யார், அந்த டிராகன் யார், இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி கேள்விகள் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் நூற்றி இருபது பக்கத்துக்குள்ளே அடக்க முடியாது. அதுக்கு நீங்கள் தெளிவாக முதல் அந்த உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அந்த உலகம் என்னன்னு சொல்லணும். அப்போ தான் நம்மளுக்கு படிக்கிற க்யூரியாசிட்டியே வரும். இவர் அதெல்லாம் சொல்லாமல் டேரெக்டாக சண்டையில் இறங்குறாரு, சண்டையில் இறங்குறாரு, சண்டை மட்டும்தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் என் கேமே எடுத்துக்கோங்களேன், அதில் தானோஸும் நம்ம சூப்பர் ஹீரோஸ் எல்லாருமே ஃபைட் பண்ணுறதை மட்டும் காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்படி இருக்கும்? படம் முழுக்க அதை மட்டும் காட்டுறாங்க, வேறு எந்த கதையுமே சொல்லல. அந்த மாதிரி தான் இந்த புக் இருக்குது. அதை தான் நான் சொல்கிறேன். சண்டைகள் அழகாக இருக்குது இல்லைன்னு சொல்ல, சக்திகள் பயன்படுத்துறது அழகாக இருக்குது இல்லைன்னு சொல்ல, ஆனால் அதுக்கான பேக் ஸ்டோரிஸ்னு ஒன்று இருக்குது, அது இந்த புக்கில் மிஸ் ஆகுது. எமோஷன்ஸ்னு ஒன்று இருக்குது, அது இந்த புக்கில் மிஸ் ஆகுது. சண்டை போட்டு போகிறாங்களே போட்டு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு புக்கே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் படித்து பாருங்கள். தமிழில் நீங்கள் ஃபேண்டசி படிக்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக ட்ரை பண்ணக்கூடிய புக்கு அந்த ரெண்டு புக் இருக்கும். பட் டிராகனின் நிழலை நான் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். இந்த சீரீஸ் வந்து கண்டினியூஸாக வரப்போகுது. ஸோ அந்த புக்கை படித்தா தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப் போக முடியும். ஸோ அதுக்காக இந்த புக்கை வேணால் வாங்கி படிக்கலாம். இந்த புக் படித்தா தான் அடுத்து வர சீரீஸ் எல்லாம் உங்களுக்கு புரியும். அடுத்து வர சீரீஸ் அவர் ரொம்ப நல்லா எழுதுவாருன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ அதுக்காக இந்த புக்கை வாங்கி படிங்க.